समचरणसरोजं सान्द्रणीलाम्बुदाभं जघननिगितपाणिं मण्डनं मण्डनानां तरुणतुलसीमाला कन्धरं कञ्जनेत्रं सदयधवलहासं विठ्ठलं चिन्तयामि. स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजमो नित्यं व्रजामि शरणं हरिं. यशिवो नामरूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्. दोर्भिर्युक्ता चतुर्भ्यस्फटिकमणिमयीमक्षमालां
दधाना
हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना. कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम्. वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परम्. व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलम्. ध्येयं सदा परिभवघ्नमभीष्टदोहं तीर्थास्पदं शिवविरिञ्चिनुतं शरण्यं भृत्यार्तिगं प्रणतपालभवाब्धिपोतं वन्दे महापुरुषते चरणारविन्दम्. पीताम्बरं करविराजितशङ्खचक्र कौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधा सहायमतिसुन्दरमन्दासं वातालये शमनिशं हृदि भावयामि. दूरीकृतसीतार्तिः प्रकटीकृतरामवैभवस्फूर्तिः दारितदशमुखकीर्तिः पुरतो मम भातु हनुमतो मूर्तिः.
भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम्। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतम्। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाढ्यं वाक्पटुत्वं च हनूमत्स्मरणात् भवेत्। अद्य प्राप्ता तपःसिद्धिः तव सन्दर्शनान्मया। अद्य मे सफलं जन्म स्वर्गश्चैव भविष्यति। त्वयि देववरे राम पूजिते पुरुषर्षभा चक्षुषा तव सौम्येन பூதாஸ்மி ரகுநந்தனா. ஆரண்யகாண்ட சரித்திரத்தில் முக்கியமான சரித்திரம் என்னன்னா ஒன்று சரபங்கருடைய மோட்சம். ஆரம்பத்தில் சரபங்கருடைய மோட்சம், ஆரண்யகாண்ட பூர்த்தியில் ஜடாயு மோட்சம். இந்த ரெண்டு மோட்சத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, சரபங்கருடைய மோட்சம் அவர் சுயமாக சம்பாதிச்ச சொத்து. எந்த லோகம் வேணுமோ அந்த லோகத்தை நானே இங்கே கொண்டு வருவேன்னு ராமர்கிட்டயே சொல்கிறார் சரபங்கர். அவர் அவருடைய அத்தனை புண்ணியங்களையும் ராமார்ப்பணம் பண்ணினாராம். பிரம்மலோகத்தை அடையறதுக்குள்ள தபசையும் சொர்க்காதி லோகங்களில் போக போக்கியங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான புண்ணியங்களையும் ராமார்ப்பணம் பண்ணி ராமனுடைய சன்னிதானத்திலேயே சரீரத்தை பஸ்மமாக்கி சரபங்க ஸ்வீகிருதாம் அப்படிங்கிறான் போஜன். அவருடைய சொந்த தபசுனால அவர் பிரம்மலோகத்தை அடைஞ்சார். அதே ஆரண்ய காண்டத்தில் ஜடாயு மோட்சம். இங்கே ஜடாயுவுக்கு என்னன்னா அவனுக்கு மோட்சத்துக்கும் அவனுக்கு சம்பந்தமே இல்லை. ஏன்னா பகூனாம் ஜென்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதேன்னு பகவத்கீதையில சொன்னபடி அந்த கழுகு எந்த ஜென்மால மோட்சத்தை அடையிறது?
மோட்சத்துக்கு அதிகாரி சரபங்கர். மரிச்ச சரீரத்தை கொத்தி தின்னுருக்கிற கழுகு ஜடாயு. இனிமே அந்த ஜடாயுவுக்கு மனுஷ ஜென்மா கிடச்சி அதுலேயும் சாப்பிட்றது தூங்குறது இதுதான் வாழ்க்கைன்னு இல்லாமல் முமுட்சுவாக இருந்து இனி ஜென்மா இல்லாமல் பண்ணிக்கிறோம்னு அதற்கு உள்ள மார்க்கத்தில் பிரவேசித்து அது ஓரளவு கைகூட ஆரம்பித்து அது ஒரு ஜென்மால சாத்தியமில்லை, 1000 ஜென்மா. அத்தனை ஜென்மா பிரயத்தனப்பட்ட பிறகுதான் ஞானவான் மாம் பிரபத்தியதேன்னு கீதையில பகவான் சொல்கிறான். ஒரு கழுகு பிரயத்தனப்பட்டாலே 1000 ஜென்மா. ஆயிரம்னா ஆயிரம் இல்லை, ஆயிரக்கணக்கான ஜென்மா. பிரயத்தனமே பண்ணாத ஜடாயுவுக்கு ஒரே ஜென்மால மோட்சம். சங்கேப ராமாயணத்தில் நாரத சுவாமி சொல்றார், பட்டாபிஷேகம் ஆச்சு சுவாமி, ராவண வதம் ஆச்சு. கிருதகிருத்தியஸ்ததா ராமஹா, எதற்கு ராமாவதாரமோ அந்த காரியத்தை பண்ணின சந்துஷ்டியா ராமருக்கு. ராமாவதாரம் இதுக்கு சகிதேவைருதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹி. தேவதைகள்லாம் ராவணனுடைய வதத்துக்காதான திருப்பாற்கடல் போய் பெருமாளை சரணாகதி பண்ணி பிரார்த்தனை பண்ணி அவர் அந்த பிரார்த்தனைக்காக தானே ராமாவதாரம் பண்ணியிருக்கார். எதற்காக ராமாவதாரம் பண்ணினமோ அந்த ராவண வதம் பூர்த்தி ஆச்சானோ கிருதகிருத்தியா. ஆனால் அதோடு நிற்கல, விஜ்வரா விகதா ஜ்வரஹா, மனசுல உள்ள ஒரு வேதனை நிவர்த்தி ஆச்சான், ஜுவரம் நிவர்த்தி ஆச்சான். நல்ல வேளை ராவண வதம் ஆச்சு. விஜ்வரஹாங்கிறது மனசுல உள்ள தாபம் நிவர்த்தி ஆச்சுன்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வீண பக்ஷி, பக்ஷி விஷயமான ஒரு ஜுவரம் ஏற்பட்டுதான் சுவாமி. என்ன ஜுவரம்னா உடனே நினைச்சு பார்க்கிறாரா ராமர், இந்த வனவாசம் வந்து யாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கும். சும்மா இந்த கங்கையை தாண்ட வச்ச அந்த குகனை ஆலிங்கனம் பண்ணிட்டு தம்பின்னுட்டார். அத்தனை ரிஷிகளுக்கும் அபயப்பிரதானம் பண்ணினார்.
தீனனாக வந்த சுக்ரீவனுக்கு வானர சைன்யத்துக்கு ராஜாவாக்கினார். விபீஷணன் இந்த சுக்ரீவனை வானர சைன்யத்துக்கு ராஜாவாக்கினார். கட்டிண்ட வேஷ்டியோட வந்த விபீஷண சுவாமியை லங்காதிபதியா பண்ணினார். யார் யார் அவரை தேடி வந்தாலோ சரணாகதி பண்ணாலோ அத்தனை பேருக்கும் உரியதான ஒரு ஸ்தானத்தை கொடுத்தார், சௌக்கியத்தை கொடுத்தார். சுவாமி எல்லாருக்கும் சௌக்கியத்தை கொடுத்தோம் க்ஷேமத்தை கொடுத்தோம்னு யோஜனை பண்ணும் பொழுதே அழுக வந்து கொடுத்தோம் அவருக்கு. என்ன அழுகைன்னா, நம்மளை நம்பி எல்லாரும் க்ஷேமத்தை அடைஞ்சா, நம்மளை நம்பி ஜீவனை விட்டவன் ஜடாயு ஒண்டிதான். ராமர் வந்து அவரை பார்க்கறதுக்கு முன்னாடியே கைமீறி போயிடுத்து, ஜீவன் போயிடுத்து, ஜீவன் போகிற நிலை குற்றுயிராக இருக்க. அந்த ஒரு தாபம் ராமருக்கு இருந்ததுன்னா அப்போ அந்த ஜடாயுட்ட எவ்வளவு அபிமானம் வச்சிருப்பார். அதனால தான் ஜடாயு மோட்ச காலத்தில் தன்னை மறந்து பகவான் சொல்றார், பகவான்னு சொல்றார். ஆத்மானம் மானுஷம் மண்ணே ராமம் தசரதாத்மஜம்னு என்ன தசரதம் உள்ள ராமன்னு சொல்லக்கூடிய பகவான் இங்க பரமாத்மான்னு சொல்லி உனக்கு எந்த லோகம் வேணுமோ போ, எந்த லோகம் உனக்கு வேணும்னு சொல்லு, உனக்கு எந்த லோகம் வேணாலும் உன் இஷ்டப்படி போ அப்படிங்கிறார் சுவாமி ஜடாயுவை பார்த்து. கச்சலோகானனுத்தமானு மயாத்வம் சமனுஜாதா. பகவானுடைய திருவாக்குனால சில லோகங்களை நேற்றுக்கு சொல்லிவிட்டேன், இது சில லோகங்களெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா பிராமணன்னு பிறந்தா அவனுக்குன்னு சில தர்மங்கள் இருக்கு. பிராமணஸ்து தேகஸ்ய நோபபோகாய கல்பதே. பிராமணன் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி டிஃபன் சாப்பிட்டுண்டு சௌக்கியமாக பென்ஸு காரில் சுத்துறதுக்காக ஏற்பட்டதல்ல பிராமணனுடைய ஜென்மா. எதற்கு பிராமண ஜென்மா அப்படின்னா இக கிளேசாய மகதே, சரீரத்தை வருத்தி வேதாத்தியனம் பண்ணணும், வேதபாராயணம் பண்ணணும், காயத்ரி ஜபம் பண்ணணும், ஔபாசனம் பண்ணணும், அக்னிஹோத்திரம் பண்ணணும், யாகங்கள்லாம் பண்ணணும், உடம்ப வருத்தி பண்ணணும். இந்த ஜென்மால கஷ்டம்தான். ஆனால் பிரேத்தியானந்த சுகாயச்சா, பரலோகம் சௌக்கியம் காத்துன்னு இருக்கு.
அப்படிதான் விதிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி உடம்பை வருத்தி பசி பட்டினி கடந்து யாகம் பண்றா பாருங்க பெரியவாள்லாம். அந்த புண்ணியாத்மாக்கள்லாம் எந்த புண்ணிய லோகம் போறாளோ அந்த லோகத்துக்கு போகணும். இதெல்லாம் கொஞ்சம் இதில் பரிச்சயம் உள்ளவாளுக்கு தான் தெரியும். எங்கள் தாத்தா இந்த யாகம் பண்ணினவாளுக்குன்னு தனி சம்ஸ்காரம். இப்போ ஜட்டாயுவுக்கு பிரம்மமேத சம்ஸ்காரம் பண்ணார்னு சொன்னேன் இதுக்கு. அதுபோல் ஆகிதாக்னி சம்ஸ்காரம்னு ஒன்று. ஆகிதாக்னி சம்ஸ்காரம்னா என்னன்னா யாகம் பண்ணினவாளுக்குன்னு பிரத்யேகமான காரியம், காலமானா பண்ணுறது. எங்கள் தாத்தாட்ட வந்து கடைசி எங்கள் தாத்தா கொஞ்சம் முடியாமல் இருந்த காலத்தில் எங்கள் தாத்தா நாராயண தீட்சிதர்கிட்ட கேட்டார், சன்னியாசம் வேணா வாங்கிக்கிறேளோ? எங்கள் தாத்தா வேண்டான்னு விட்டார். ஏன் அப்படின்னு ஆகிதாக்னி சம்ஸ்காரத்துக்கு மேலே என்ன இருக்குன்னு கேட்டார். அதான் சம்ஸ்காரத்தில் பெருசு, அது கிடைக்கணுமே. அது அவனோட சரீரம் முழுக்கவே ஹோமம். சரீரத்தை எரிச்சுட்டா மிச்சம் எலும்பு தானே இருக்கும். அந்த எலும்பை அடுத்த நாளைக்கு பொறுக்கி அதை அம்மியில் அரைச்சி எலும்பையும் ஹோமம் பண்ணணும். எல்லாம் அக்னிக்கு, சரீரம் மிச்சம் இருக்கிற எலும்பு உள்பட. இது மாதிரி ஒரு புண்ணியலோகம் ஆகிதாக்னிகளுக்கு. யாகதிகி யஜ்ஞசீலானாம் ஆகிதாக்னேஷ்ச யாகதிகி, இப்பேற்பட்ட தர்ம சூக்ஷ்மங்களெல்லாம் சொல்கிறார். அதனால இது மாதிரி ஆகிதாக்னிகளுக்காக தான் நம்ம பெரியவா ஆகிதாக்னிகளுக்கு வருஷா வருஷம் ஒரு சதசு மாதிரி நடத்தி ஒரு ஆகிதாக்னி ஒரு அவளை நேராக வரவழைச்சு மடத்து சார்பில் சால்வை போத்தி அவளுக்கு ஸ்வர்ண தட்சிணை கொடுத்து வெள்ளி பாத்திரம் கொடுத்து போக்குவரத்து சார்ஜெல்லாம் கொடுத்து சம்பாவனை பண்ணி ஒருத்தருக்கு 25,000 ரூபாய். இது மாதிரி பிரவச்சனம் பண்ணும்போது தான் சொன்னேன். இப்படி சொன்ன உடனேவே மொத்தம் 150 பேருக்கு வேணும். பக்தாள்லாம் அப்பப்படியே 150 பேருக்கு கொடுத்துட்டான். போன வருஷம் பெரியவாளுடைய சந்நிதியில் காஞ்சிபுரத்தில் நடந்தது. யார் யார் கொடுத்தாலோ அவளெல்லாம் முடிஞ்சவாளை காஞ்சிபுரம் வர சொல்லி இந்த ஆகிதாக்னிகளுக்கு இந்த 25,000 ரூபா தட்சிணை கொடுத்தாலும் இந்த சதஸுக்கு அவள் எல்லாருக்கும் பெரியவாளே பிரசாதம் கொடுத்தா. சால்வை போத்த சொல்லி பிரசாதம் பெரிய பாக்கியம் அவளுக்கு. அதுபோல் இந்த ஆகிதாக்னிகளுக்கு இது பொறுப்பு யார் வச்சுருக்கா? நம்ம பெரியவா நம்ம மடத்தில் தான் இருக்கு. யார் கவலைப்படுறா சொல்லு? யாகம் பண்ணின வாழை பற்றி யார் கவலைப்படுறா? யாகம் பண்ணணுமே பண்ணி பண்ணி வைக்கணும்னு யார் கவலைப்படுறா? பண்ணி முடித்த அக்னிஹோத்திரிகள் கவலை யார் படுறா? நம்ம பெரியவா தான் பட்டுருக்க.
அது இந்த போன வருஷம் பண்ணினோம், இந்த வருஷம் ஜூலை மாதத்துலேருந்து ஆரம்பம் இந்த ஆகிதாக்னி சம்மேளனம் சதசு. பெரியவா இப்போ யாத்திரையில் இருக்கா, ஹைதராபாத்தில் இருக்கா. எந்த இடத்துல பண்ண போகிறோன்னு தெரியல. பெரியவா எங்கே இருக்காலோ அங்கே நடக்கும். அதனால அவசியம் இந்த இன்னொரு 150 பேருக்கு அதே மாதிரி வேணும். ஒருத்தருக்கு 25,000 ரூபாய். இது மாதிரி 120 150 பேருக்கு வேணும் தட்சிணை. இதை கொடுத்தா முதல் விஷயம் பெரியவாளுடைய ஒரு சங்கல்பத்தை நாம் பூர்த்தி பண்ணின பாக்கியம் நமக்கு. பெரியவா இது மாதிரி நிறையா தர்மங்கள் வச்சுட்டுருக்கா. அவர் என்ன பண்ண முடியும்? நம்ம மாதிரி கிரகஸ்தாளை நம்பி தானே பெரியவா தீர்மானம் பண்ணுறா. அதனால இதை சிரவணம் பண்ணுற எல்லா ஒவ்வொருத்தருக்கும், பூணல் போட்டுண்ட ஒவ்வொரு பிராமணனுக்கும் இதில் பொறுப்பு இருக்குது. பூணல் மாற்றிக்கும் போதே ஸ்ரௌதஸ்மார்த்த விகித நித்தியகர்மானுஷ்டானேன்னு இந்த யாகம் பண்ணுறதுக்காக தான் பூணல் மாற்றிக்கிறேங்கிறான். அப்படி ஒவ்வொரு தடவை பூணல் மாற்றிக்கும் போதும் யாகம் பண்ணுறேன் யாகம் பண்ணுறேன்னு சங்கல்பம் பண்ணிவிட்டு யாகமே பண்ணாமல் பொய் சொல்லலாமா ஜென்மா முழுக்க? இப்படி இப்படி ஆகிதாக்னிகளுக்கு பண்ணும் பொழுது ஒரு ஆகிதாக்னியினுடைய சம்பாவனை நம்மோடு தான் இருக்கட்டும். ஆஹிதாக்னேஷ்ச யாகதிஹி அபராவர்த்தினாம் யாச்ச, சன்னியாசிகள் போகிற புண்ணியலோகத்துக்கு போனார். கடைசியாக பகவானுடைய வாக்குனால யாச்ச பூமி பிரதாயினாம், பூதானம் பண்ணக்கூடிய புண்ணிய புருஷாள் போகிற லோகத்துக்கு போ ஜடாயோ. வேதாத்தியனம் பண்ணி அந்த சம்ஸ்காரத்தை அடைஞ்சு பண்ணின தர்மானுஷ்டானங்களுக்கு பலனாக உள்ள புண்ணியலோகத்தையும் பணத்தை மாத்திரம் எடுத்து கொடுத்து பூதானம் பண்ணக்கூடிய புண்ணியலோகத்தையும் ஒன்று பண்றார் சுவாமி. அதுலேருந்து இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா பூதானம் எவ்வளவு புண்ணியம்னு தெரிஞ்சுக்கணும். யாருக்கு கொடுத்தாலும் புண்ணியம். பூமிதானம் யார்கிட்ட கொடுத்தாலும் புண்ணியம். அப்படி இருந்தாலும் இப்போ நாம் கொடுக்கக்கூடிய பூமியில், நாம் பண்ணக்கூடிய பூதானம் பண்ணின பூமியில் நூற்றுக்கணக்கான வருஷங்கள் வேத சப்தம் இருக்க போகிறது, வேத கோஷம் இருக்க போகிறது. நாம் இந்த கும்பாபிஷேக நேரத்தில் ஒவ்வொரு சாகையும் தேடி பார்த்த உடனே தான் சிரமம் தெரிஞ்சுது. நம்ம பாரத தேசத்தில் இத்தனை சாகைகளை தேடுறது எவ்வளோ கஷ்டம்னு. இது நாம் தேடினோம் தெரிஞ்சுது, யாருக்குமே தேடணுங்கிற ஒரு அவேர்னஸே இல்லாமல் இருக்கு. அங்கங்கே இந்த வேதம் மறைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தான் இதை ஏற்படுத்தினது. இப்போ நம்ம தேசத்தில் இவ்வளவு தான் வேதம் மிச்சம்னு நமக்கு தெரியுது. மிச்சம் இருக்கிற அத்தனையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வரும். அதனால பார்க்க பார்க்க நமக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வேதத்தை ரட்சிக்கணும் ரட்சிக்கணும். அதனால ரிக்வேதம் சாகல சாகான்னு 22 ஸ்டேட்டில் இருக்குது பாரத தேசத்தில்.
சுக்ல யஜுர்வேதம் மாத்தியந்தின சாக்கா காண்வ சாக்கான்னு அது 17 ஸ்டேட்டில் இருக்குது. கிருஷ்ண யஜுர்வேதம் தைத்திரிய சாகா, மைத்ராயணீய சாகா, ஹிரண்யகேசிய சாகான்னு 3. சாமவேதம் கௌதம சாகா, ஜெய்மினி சாமா, ராணாயணீய சாமான்னு 3. சாமவேதத்தில் 3 சாக்கை. அதர்வண வேதத்தில் பிப்பலாத சாக்கை, சவுனக சாக்கைன்னு 2. ரிக்வேதத்தில் 3, யஜுர்வேதத்தில் 5, 8, சாமவேதத்தில் 3, 11, அதர்வண வேதத்தில் 2, 13, 11, 13. மொத்தம் இப்போ நம்ம பாரத தேசத்தில் 13 சாக்கை இருக்குது. இந்த ரிக்வேதத்தில் சாகல சாக்கை, சாங்காயன சாக்கை, பாஷ்கல சாக்கைன்னு 3. இப்போ சாகல சாக்கை தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. சாங்காயன சாக்கைங்கிறது ராஜஸ்தானில் இருக்குது. பாஷ்கல சாக்கைங்கிறது யூபியில் இருக்குது. அது எந்த நிலையில் இருக்குன்னா, இந்த சாங்காயன சாகை அந்த ரிக்வேதம் தெரிஞ்சவா 8 பேர் தான் மிச்சம். நம்ம பாரத தேசத்தில் 8 பேர் தான் மிச்சம் இன்னைக்கு. அப்புறம் பாஷ்கல சாகையில் 2 பேர் தான் மிச்சம். இந்த 2 பேருக்கு பிறகு அந்த சாகையே அழிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது சொரூபமே யாருக்கும் தெரியாது. இந்த நிலையில் இருக்குது. அது நல்ல ரைட் டைம் பாருங்க. அது மாதிரி நாம் ஆரம்பிக்கிறோம். இப்போ எப்படியாவது அவளை அழிச்சுன்னு வந்து அவளை ஒரு தடவை சொல்ல சொல்லி அத்தியன கிரமத்தை ரெக்கார்டாவது பண்ணிக்கணும். பண்ணினாதான் அடுத்த, இல்லைன்னா புஸ்தகம் இருக்கும், அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது நாளைக்கு. அந்த ஒரு பரிஸ்திதியில் இருக்குது. 13 சாக்கை, 11 கன்ஃபார்மாக இருக்குது. ஒரு 2 சாக்கை கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வரணும், அந்த நிலையில் இருக்குது. இந்த 13 வேத சாக்கைகள். இந்த வேதத்துக்கு அர்த்தம் வேத பாஷ்யம். அதுக்கு பல இடங்களில் நேராக போயெல்லாம் தயார் பண்ண வேண்டியிருக்கு இந்த விஷயத்தை. அதனால் ஒரு பெரிய புண்ணியம் அது. அதை தான் சுவாமி சபரி இந்த ஜடாயு மோட்சத்தில் கூட அதை சொல்கிறார் பகவான். ஏன்னா தர்மத்துக்கு ராமாயணமே தர்மம் தானே அது. ராமாயணம்னு கதை மாதிரி தெரியறதே தவிர தர்மார்த்த குண விஸ்தரம் முழுக்க முழுக்க தர்மம். அதனால தான் ராமாயணம் சொல்லும்பொழுது இந்த தர்மங்களையும் சேர்த்து சொல்கிறோம். இப்படி இந்த ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுத்து பகவான் அங்கேருந்து பம்பா நதிக்கரையில் தேடிண்டு வர்றார். இந்த இடங்கள்லாம் பொதுவாக பம்பைன்னா இது பல பல விதமாக சொல்கிறா இது. இப்போ கேரளா போனாருங்கிறா, தீரமாசாத்திய பশ্চিமம், கேரளா பக்கம் ராமர் தேடின்னு போனார். மேற்கு திக்கோன்னு கேரளா, வடக்கேந்து தெற்க வரும்பொழுது மேற்க போனார்னா கேரளான்னு அர்த்தம் சொல்கிறார். கேரளான்னு அர்த்தம் சொல்லிவிட்டு அதுக்கு பிரமாணம் என்ன சொல்கிறா தெரியுமா? சபரி ஆசிரமம் எங்கே இருந்ததுன்னா பம்பாயாஹா தீர, பம்பா நதின்னு கேரளாவில் தானே ஓடுறது, சபரிமலை பக்கத்தில், அங்கே தாங்கிற, அங்கே தான் சபரி இருந்தாங்கிற. திருப்பறையார்னு ஒரு க்ஷேத்திரம், ராமர் க்ஷேத்திரம் கேரளாவில். அங்கே என்ன விசேஷம்னா வேட்டு விடுறது தான் விசேஷம். 50, 54 வேட்டு, 108 வேட்டு, 324 வேட்டுன்னு கணக்கு. அதிர்வேட்டு போட்டால் குபீர் குபீர் குபீர்னு அடிக்கும். அது என்ன சம்பிரதாயம் அப்படின்னா, அந்த க்ஷேத்திரத்தில் ராமர் இருக்கும்பொழுதுதான் ஆஞ்சநேய சுவாமி கண்டேன் சீதைன்னு வந்து சொன்னாராம். அதுக்காக வேட்டு போடுறதுன்னு அந்த ஊரில் அங்கே ஒரு பிரமாணம். இது இப்படி இருக்கட்டும். மேற்கு நோக்கி போனார்னு உடனே இன்னும் சில பேர் என்ன சொல்கிறா, பம்பாய் வந்தாருங்கிற. அதுக்கு என்னடா பிரமாணம் அப்படின்னா, மட்டுங்கான்னு இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டுங்கா இல்லை, மதங்காசிரமங்கிறா. மதங்கருடைய ஆசிரமம் அது, அதுதான் மட்டுங்கான்னு வந்துடுத்து அப்படின்னு அது ஒரு பட்சம். ஆனால் ராமாயண ரீதியாக பார்த்தோம்னா எங்கே இருக்குன்னா ஹம்பின்னு ஒரு ஊருக்கு பாருங்க. இங்கேருந்து பெங்களூர், பெங்களூர்லேருந்து சித்ரதுர்கா, சித்ரதுர்காலேருந்து சோலாப்பூர் பண்டர்பூர் போகிற ரோட்டில் ஹம்பின்னு ஒரு ஊர் இருக்குது. ஹோஸ்பெட்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஹோஸ்பெட்லேருந்து ஒரு மெயின் ரோடு, அது 4 லைன் ரோடு. அதுலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் தான் ஹம்பி. இந்த ஹம்பிங்கிறது தான் பம்பான்னு பேர் ராமாயண ரீதியாக. அது மாத்திரமில்லை, கிஷ்கிந்தேன்னு ராமாயணத்தில் வருதோனோ, கிஷ்கிந்தைக்கு ராமர் வந்தார்னு, அந்த பிரதேசத்துக்கு தான் கிஷ்கிந்தான்னு பேர். ஹனுமார் தரிசனம் பண்ண இடம், ராமர் தரிசனம் பண்ண இடம், சுக்ரீவன் இருந்த இடம், வாலி சம்ஹாரம் பண்ணின இடம், இது எல்லா இடமும் அந்த பிரதேசத்தில் தான் இருக்குது. அதனால ராமாயண ரீதியாக, ரிசர்ச் ரீதியாக இன்னைக்கு அதை பார்த்தோம்னா பம்பாயாக தீரமாசாத்திய பশ্চিமம், இந்த பால் அப்படிங்கிறத கன்னடத்தில் ஹாலும், பாலுன்னு ஹாலும், போகாதீரோ ரங்கா.
இந்த போகாதீரோன்னு நாம் பாடுறது கன்னடத்தில் ஹோகாதீரோ ஹோம்பா பவ ஹாம்பாவா, அது மாதிரி பம்பாங்கிறது தான் ஹம்பின்னு ஆயிருக்கு. இந்த பேர் கன்னடத்தில் மாறி இருக்குது. அந்த இடத்துல தான் சபரியினுடைய ஆசிரமம். சுவாமி குகன் கூப்பிட்டான், சக்கியான உடனே கொஞ்சம் ஸ்ருங்கிபேரபுரம் வரணும்னா சுவாமி ஆந்திவேல எந்த ஊர் வருதோ அதுதான். எங்கள் அம்மாட்ட வாக்கு கொடுத்துருக்கேன், சிட்டிக்கு வரமாட்டேன்னுட்டார். வாலிவதான உடனே சுக்ரீவன் கேட்க போகிறான், கொஞ்சம் கிஷ்கிந்தைக்கு வரணும்னா மாட்டேன்னுட்டார். ராவணவதான உடனே விபீஷண சுவாமி கூப்பிடுறார், உள்ள வரணும்னார், மாட்டேன்னுட்டார். சுவாமியா அட்ரஸ் விசாரிச்சுட்டு போனார்னா அது சபரி ஆசிரமம் மாத்திரம். அந்த சபரியினுடைய ஆசிரமத்துக்கு போறாராம் சுவாமி. சபரியா ரம்யமாசிரமம், ரமணீயமான ஆசிரமம். ரமணீயமான ஆசிரமம்னா எப்படி இருந்தது? கிரானைட் போட்டிருந்தாளா, ஏசி போட்டிருந்தாளா? என்ன பண்ணினான்னா கீத்து தானா கூரை தானா, மண் தர சாணி போட்டு மெழுகி கோலம் புத்து புத்தா கோலம் போட்டு பவித்திரமா வச்சுருக்காளா. ரம்யமாசிரம், கிளி கொஞ்சறதும்பா, அது மாதிரி இருக்கான் அந்த ஆசிரமம். வாசல்ல உட்கார்ந்துருக்கா அந்த வயசான கிழவி. சுவாமியும் லட்சுமண சுவாமியும் சீதா விரகத்துல கதறி தீர்த்திருக்கார் ராமர். அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டார். மூட்டை கட்டி வச்சுட்டு சபரிக்கு அனுகிரகம் பண்றதுக்கு சபரியினுடைய ஆசிரமத்தை நோக்கி வர்றார். அப்படி வரும்பொழுதும் சபரி வாசல்ல உட்கார்ந்துருக்கா. தௌச்ச திருஷ்டுவா ததா சித்தா, சித்த புருஷாளுங்கிறாளுன்னு பெரிய மகாத்மாக்களே ஞானானந்த சுவாமிகள்லாம் சித்தர், 18 சித்தர், பாம்பாட்டி சித்தர், இடைக்காடர், இது மாதிரி 18 சித்தர்கள் சொல்கிறோம். போகர், ஞானானந்த சுவாமிகள், இவாளெல்லாம் சித்த புருஷாளுங்கிறமனு. அவள்லாம் புல்லிங்கமானதுனால சித்தாங்கிற ஆம்பளைகளை. இவளை அவளுக்கு சமமா சபரி சா சித்தா, அப்பேற்பட்ட சித்த புருஷி. அது ஆச்சரியம் இல்லைன்னா சித்த சம்மதா, மகான்கள்லாம் அங்கீகரிச்ச உத்தமியா அவள். பெரிய பெரிய அந்த காலத்துல இருந்த மகான்கள்லாம் ஒத்துண்ட சித்த புருஷியா. சா சித்தா சித்த சம்மதா, 90 வயசு 100 வயசு ஆன கிழவி. மதங்கர் முதலிய ரிஷிகளுக்கெல்லாம் சிஸ்ரூஷ பண்ணிட்டு இருந்தாங்க.
வயசான கிழவி இப்படி பார்த்தா ராமர் வரத்த தௌஜ திருஷ்டுவா ததா சித்தா சமுத்தாப்பிய கிருதாஞ்சலிஹி. எழுந்துண்டா, அவசர அவசரமாக எழுந்துண்டு கையை கூப்பிண்டு சுவாகதம் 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 சொல்ற ராமருக்கு. ஏன் தெரியுமோ, 13 வருஷமாக காத்துட்டு இருக்காளாம். அதுவே எப்படி காத்துட்டு இருக்கா தெரியுமோ, எப்போ வேணாலும் ராமர் வருவார்னு மதங்கர் சொல்லிவிட்டார். அதனால அன்னன்னைக்கு கார்த்தால போய் புஷ்பத்தை பறிச்சுன்னு வந்துடுவா. அந்தந்த சீசனில் என்ன பழம் கிடைக்கிறதோ அந்த பழத்தை பறிச்சுன்னு வந்து வச்சுட்டுருவலாம். 8 மணி 9 மணிக்கு மேலே பழம் பறிக்கிறதுக்கு பூ பறிக்க போய் அந்த நேரத்தில் ராமர் வந்து ஆசிரமம் சாத்திருக்கேன்னு திரும்பி போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது? உதயத்துக்கு முன்னாடியே பறித்து கொண்டு வந்து தயாராக வச்சுருப்பாளாம். எது வரைக்கும் இல்லை, ராத்திரி 12 மணி வரைக்கும் சரியாகவே தூங்க மாட்டாள். ஏதாவது சரகு பிறண்ட சத்தம் கேட்டுதுன்னா எழுந்துருவாளாம். காற்றுல சரகு பிறழ்ற சத்தம் கேட்டால் எழுந்துருவாள். ஏன்னா அது காத்துன்னு நினச்சிட்டு இல்லை, ராமர் தான் வந்துட்டாரோ அப்படின்னு எழுந்துருவாள். 13 வருடமாக எதிர்பார்த்துட்டு இருந்ததுனால ராமர் வந்தார். வந்த உடனே என்ன பண்ணா தெரியுமோ, ராமஸ்ய பாதௌ ஜக்ரா, நேராக வந்தா ராமருடைய சரணாரவிந்தத்தை பிடிச்சுட்டான்.
रामस्य पादौ जग्राह।